இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் புதிய பயனாளிகளை சேர்ப்பது குறித்து ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, தமிழக அரசு சார்பில் மகளிருக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை செயல்படுத்திட்டு வராங்க. இதுவரைக்கும் ரெண்டு கோடி ஆறு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் இந்த ஸ்கீம் மூலமாக பெனிஃபிட் ஆயிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் கரெக்டாக பதினஞ்சாம் தேதி சந்த சம்பந்தப்பட்ட பயனுடைய வங்கி கணக்கு டைரக்டாக வந்து பார்த்தா ஆயிரம் ரூபாய் வந்து செலுத்துறாங்க. இது வரைக்கும் ஒன்பது தவணைக்கான அமௌண்ட்டை பேங்க் அக்கௌண்ட்டுக்கு செலுத்திருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து செலுத்த போறாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புதிய அப்ளிகேஷன் திரும்ப வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அது குறித்து ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க பாருங்க. அதாவது புதிய அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்போ கொடுக்குறாங்கன்னா, அதாவது ஜூன் மாதம் அடுத்த மாதம் வந்து அந்த அப்ளிகேஷன் இருக்க பாருங்க, அதை பிரிண்ட் பண்ணி ஸோ புதுசாக வந்து பார்த்தா அப்ளை பண்ணுறதுக்கு டிஸ்ட்ரிபியூட் வந்து பண்ண போகிறாங்க. மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் மேலும் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பெண்களை வந்து பார்த்தா இணைக்க போகிறதா வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரி வந்து பார்த்தா தெரிவிச்சிருக்காங்க. அது குறித்து இந்த பத்திரிகை செய்தியில வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அடுத்த மாதம் வந்து பார்த்தா உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்க பாருங்க. இதுக்கு முன்னாடி அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்திருக்கும். அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தா பிரிண்ட் பண்ணி அடுத்த மாதமே உங்களுக்கு வந்து பார்த்தா ப்ரொவைட் பண்ணுறாங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தா அதை வந்து கொடுத்துரு அப்ளை பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ யாருக்கிட்ட கொடுக்கணும் அதை பற்றி கண்டிப்பாக டீல்ஸாக வந்து வெளியிடுவாங்க. அப்போ நான் உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன்ஸ் இதுதான். அதாவது இந்த மகளிர் உரிமை தொகையில் புதிய பயனாளிகள் சேர்க்கும் திட்டம் ஜூலை மாதம் நடைபெறலாம் என தகவல் தெரிவிச்சிருக்காங்க. புதிய விண்ணப்பதாரர்களை பெறுவதற்கான விண்ணப்பங்களை அச்சடிக்கும் பணியை ஜூன் மாதத்துல முடித்து பெண்களிடம் வழங்கப்படும் என வந்து தகவல் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பார்த்து இது வரைக்கும் இந்த மகளிர் ஸ்கீமில் அப்ளை பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதேமாரி வந்து பார்த்தா புதிய ரேஷன் கார்டு இப்போ நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில பேர் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணுறாங்க. அதாவது கவர்மெண்ட் ஜாப்ல எம்ப்ளாயி இருக்காங்க பாருங்க, ரிட்டையர்டு எம்ப்ளாயி இருக்காங்க பாருங்க, அவங்க ஒய்ஃப் வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். ஸோ இது குறித்து அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் வர சொல்ல நான் உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். இப்போதைக்கு அடுத்த மாதம் வந்து பார்த்தா உங்களுக்கான அப்ளிகேஷன் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அதுக்கான தகவல் மட்டும் வெளியே இருக்குது. ஆல் the friends, கண்டிப்பாக இந்த செலக்ட் பண்ணுங்க. அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு நிலையில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.